மேலூர் மக்களுக்கு விடியா திமுகவின் Stalin மாடல் அரசு துரோகம் புரிந்துவிட்டு இன்று வெட்கமே இல்லாமல் பாராட்டை எடுத்துக்கொள்ள துடிக்கும் இவர்கள் கொள்கைவாதிகளா? கொஞ்சம் கூட வந்து வெட்கப்படலையா Stalin? நான் கேட்குறேன்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயிகள் மீது வழக்கு போட்டு அவர்களை ஒடுக்கிவிட்டு தற்போது அரிட்டாப்பட்டி பாராட்டு கூட்டத்திற்கு சென்று அவர்களிடம் வெட்கமே இல்லாமல் முதல்வர் Stalin மாலை வாங்குவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் Jayakumar கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
துணைவேந்தர் நியமிக்கின்ற அந்த அதிகாரங்கள்லாம் வந்து இந்த மாநிலத்துக்கு தான் உட்பட்டது. அதை கூட நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அதுக்கு 2025 சட்டமன்றத்தில் யார் குரல் கொடுத்தது? இதே அண்ணன் பொதுச்செயலாளர் குரல் கொடுத்து அதிமுக உறுப்பினர் தான் அன்னைக்கு குரல் கொடுத்தோம். இது தெரியலையா கண்ணுக்கு? அதே போல் டங்ஸ்டன் சுரங்கம் இதை அமைப்பதற்கு தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆளும் இந்த விடியா திமுகவுடைய பொம்மை முதலமைச்சர் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலை ஆரம்பித்தது முதல் நவம்பர் 2024ஆம் ஆண்டு சுரங்கம் ஏலம் இறுதி செய்யும் வரை 10 மாதம் காலம் அமைதியாக இருந்துவிட்டு மேலூர் மக்களுக்கு விடியா திமுகவின் Stalin மாடல் அரசு துரோகம் புரிந்துவிட்டு இன்று வெட்கமே இல்லாமல் பாராட்டை எடுத்துக்கொள்ள துடிக்கும் இவர்கள் கொள்கைவாதிகளா? கொஞ்சம் கூட வந்து வெட்கப்படலையா Stalin? நான் கேட்குறேன். போராடின விவசாயிகள் 5000 பேர் மேலே வழக்கு யார் போட்டது? யார் போட்டது? போட்டது நீங்கள். வழக்கையும் போட்டுட்டு போராட்டத்தை ஒடுக்குற வேலையும் பண்ணிட்டு நீங்கள் பாராட்டு கூட்டத்துக்கு போய் மாலை வைக்கிறீங்க. வெக்கம் இல்லை கொஞ்சம் கூட? ஆனால் இந்த அரிதாப்பட்டி மக்களுக்கும் மதுரை மாவட்ட மக்களுக்கு தெரியும் அதுக்கு யார் குரல் கொடுத்து. 10 மாதம் என்ன பண்ணீங்க நீங்கள்? அந்த அந்த இது வந்து பார்லிமெண்ட்ல வரும்போது அது கம்மன் இருந்துட்டு அது சட்டமாக்கி அதன் பிறகு வந்த பிறகு அன்னைக்கு போராட்டம் பெரிய அளவு வெடித்த பிறகு தானே வந்து விழிக்கிறாங்க. அதுவும் எதிர்கட்சி தலைவர் எங்கள் உயிரை கொடுத்தாது போச்சாத, எங்கள் உயிரை கொடுத்தாது நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்ன பிறகு தானே உங்களுக்கு ரோஷமே வருது உங்களுக்கு. அதன் பிறகு தானே தீர்மானமே நீங்கள் வந்து கொண்டு வரீங்க. நீங்கள் இப்படி அப்படி வந்து ஒரு அந்த டங்ஸ்டன் துறைமுகத்தில் வந்து ஒரு ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனம் அது எடுப்பதன் மூலம் அதுலேயும் ஷேர் நீங்கள் வந்து 60% வச்சுங்க, நாங்கள் 40% வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பேசப்படுற விஷயம், உலகத்தையே தெரிஞ்ச விஷயம் இதெல்லாம். அப்படி இருந்ததுனால தானே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டீங்க 10 மாதம். அது வந்து ஆக்சுவலாக வந்து அதை தனியார் நிறுவனத்தோடு வந்து ஒரு பேசப்பட்டதன் காரணமாக இது அப்படியே பிரச்சனை வராதுன்னு நினச்சிங்க. ஆனால் அரிதாப்பட்டி மக்களும் அங்கே உள்ள மதுரை மாவட்ட மக்களும் பெரிய அளவுக்கு இது ஆர்ப்பாட்டம் பண்ணி எதிர்கட்சி எங்கள் எதிர்கட்சியும் அதே போல் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற பிரதான எதிர்கட்சி பொதுச்செயலாளர் வந்து கடுமையான அளவுக்கு குரல் கொடுத்து எங்கள் உயிரை கொடுத்தா நாங்கள் வந்து அதை தடுத்து நிறுத்துவோம்னு சொன்ன பிறகுதான் இந்த புத்தி கெட்ட அரசுக்கு புத்தி வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வந்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.